ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அக்டோபர் ஆனது முடிய போகுது, இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கியாச்சு. ஸோ இனி அடுத்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியில் தான் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு இருக்கு. ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அதனுடைய அடிப்படையில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய மாதத்தில் அடுத்து வேற என்ன கிரகத்தினுடைய மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் அதன் மூலமாக கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாகவே நம்ம பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க, அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் ராசி அதிபதியாக இருக்கிறாரு. செவ்வாய் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகியிருக்காரு, விருச்சிக ராசிக்கு வந்திருக்காரு. ஸோ இவர் இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன மாற்றங்களை மேசராசி நேயர்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, நிறைய பேருக்கு உதவக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும், நிறைய கிண்டல் கேலி அப்படின்னு சொல்லி சிரிக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய முன்கோபம் தான். நிறைய கோபப்படுவாங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதாவது ஒரு சில இடங்கள்ல இவங்களுடைய முன்கோபம் பலமாகவும் இருக்கும், அதே நேரம் பலவீனமாகவும் இருக்கும். இவங்களுடைய பலம் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா அந்த கோபம் மட்டும்தாங்க. அதை சரி பண்ணிக்கோங்க. இடத்துக்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ மேசராசிக்காரங்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது பலன்களானது கலவையாக இருக்க போகுதுங்க. நவம்பர் 16ஆம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி இருக்குது. அதாவது உங்களோட ராசிக்கு 7வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. நவம்பர் 16க்கு அப்புறமா தான் சூரியன் 8வது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. ஸோ அது வரைக்குமே சூரியன் உங்களுக்கு அனுகூலத்தை வந்து வழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு விருச்சிக ராசியிலே தான் இருக்க போகிறாரு. அதுவும் 8வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியில இருக்கிறது ஒரு புறம் உங்களுக்கு நல்லது அப்படின்னாலுமே கூட அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கிறது கொஞ்சம் பலவீனம் தான். ஸோ செவ்வாய் கிரகத்திடம் பொதுவான ஒரு அனுகூலத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. செவ்வாயும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை எதிர்பாராத ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களை அவங்க கொடுத்தாலுமே கூட அதை வந்து உங்களுக்கு சாதகம் அப்படின்ற வகையில் வந்து எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நல்லதே நடந்தாலும் அது இப்போ ஏன் நடந்துச்சு, இப்போ நடக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். ஏன்னா எது எப்போ நடக்கணுமோ அப்போ நடந்தால் தான் அதற்குரிய சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் செவ்வாய் உங்களுக்கு நல்லதே செஞ்சாலுமே கூட அது தேவையில்லாத நேரத்தில் தான் வந்து செஞ்சுட்டு போகும். அதனால் அந்த விஷயத்துலலாம் நீங்கள் பெருசாக வந்து எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. அதே நவம்பரோடைய எண்டில் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வரைக்குமே புதன் பெயர்ச்சி உங்களுக்கு ராசிக்கு 8வது வீட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் புதன் வக்ர நிலையில இருந்து மாறி 7வது வீட்டை வந்து அடைவார்.
ஸோ வக்ர நிலையில இருந்து மாறக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரத்துக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்களை புதனும் வந்து தரப்போகிறது கிடையாது. சாதகமான பலன்களை வந்து தர விரும்புது அப்படின்னா அது எப்போன்னா புதன் எப்போ வந்து வக்ர நிவர்த்தி ஆகுதோ அப்போதான். ஸோ புதன் கிரகத்தால் உங்களுக்கு சராசரியான முடிவுகளை விட ஓரளவுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க முடியும். அதே போல தான் இந்த மாதத்தில் குரு பயிற்சி. குரு பயிற்சி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நடந்தாச்சு. அதிசாரமாக குரு வந்து பயிற்சி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைமில் கடகராசியில் இருக்கக்கூடிய குரு 4வது வீட்டில் இருக்கிறாரு. உங்களுடைய சொந்த நட்சத்திர தொகுப்பில் இருக்கிறதுனால நவம்பர் 11ஆம் தேதி வரைக்குமே, அதாவது நவம்பர் 11ல இருந்து குரு வக்ர நிலையில தான் வந்து இருக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த வழியில் குரு கிட்ட இருந்து சராசரியான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நவம்பர் 2ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் கன்னிராசியில தான் இருப்பார். அதுக்கப்புறமா பலவீனமான பலன்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதே சமயம் 2ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்குமே 7வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. பலவீனமாக தான் இருக்கிறாரு அங்கேயும். ஸோ சொந்த ராசியில் உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலைகளில் நீங்கள் சமாளிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு கலவையான ஒரு பலன்களை தான் தருவார். நவம்பர் 2ல இருந்து 26ஆம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் உங்களுக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுபமான ஒரு கிரகம், கிரகங்களுடைய தளபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இருக்கிறதுனால பெருசாக நீங்கள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. எல்லா வகையான விஷயங்களும் கொடுப்பாரு. நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த கிரகமானது செயல்பட போகுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் சுக்கிரனுடைய தொடர்பான பலன்களை நீங்கள் அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 26ஆம் தேதிக்கு அப்புறமா அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகத்தினுடைய மாற்றம் வர வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போதைக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருப்பார் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. மேலும் மீனராசியில் குரு பகவான் வந்து இருக்கிறாரு. மீனராசியில் குருவினுடைய ராசியில் சனி பகவான் வந்து இருக்க போகிறாரு. இப்போ இந்த ஒரு நேரம் நவம்பர் 28ஆம் தேதி வரைக்குமே இவர் வந்து பின்னடைவாக தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறம் நேரடியாக வந்து ஆரம்பமாயிடுவார். ஸோ சனி வக்ர நிவர்த்தியாகி நேரடியாக திரும்பக்கூடிய நிலையில் சனிக்கிட்ட இருந்து நீங்கள் அனுகூலத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியாக தான் வந்து நடந்துட்டுருக்காரு. அதுவும் முதல் கட்டமான விரயஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு சனி பகவான். ஸோ விரயச்சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அதை தான் வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அதனால் சனி பகவான்கிட்டையும் நீங்கள் பெருசாக எதையும் எதிர்பார்க்காதீங்க. சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான வகையிலையுமே வந்து உதவ முடியாது. ராகுவினுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில இருந்து நவம்பர் 24ஆம் தேதி வரைக்குமே குருவினுடைய ராசியில தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ ராகுவுக்கிட்டையும் நீங்கள் சாதகமான பலன்களை வந்து அதிக அளவில் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராகு உங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்ய தயாராக இருக்கிறாரு. ஆனால் சனி பகவான்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதே போல் சுக்கிரன்ட்டையும் வந்து எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா கேதுவுக்கிட்ட வந்து நீங்கள் அனுகூலத்தை வந்து எதிர்பார்க்க முடியாது. ராகுவும் கேதுவும் வந்து சர்ப்ப கிரகங்கள் தான். ஆனால் ராகு கிட்ட எதிர்பார்க்குறத கேது பகவான்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த நவம்பர் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்க, என்ன மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு கெட்டது செய்ய போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் தந்தை வழி உறவுகள்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் சகிப்புத்தன்மையை வந்து கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுத்து தான் போகணும், வேறு வழி இல்லை. அதே போல் தான் அரசாங்க காரியங்களும் நீங்கள் நினச்ச மாதிரி உடனே வந்து நடக்கவே நடக்காது. பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு பிறகு, இழுபறிகளுக்கு பிறகு தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால் புதிய முயற்சிகளில் நீங்கள் களம் இறங்குறீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப வந்து பொறுமையோடு இருங்க. அதாவது எதுவுமே வந்து அனுபவம் இல்லாத விஷயங்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசிக்கிறதும் சிந்தித்து செயல்படுறதும் ரொம்ப நல்லது. பணவரவு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பணத்துக்கு ஒரு வகையில் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னாலுமே கூட மற்றபடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். ஸோ பணம் மட்டும் வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா நிலைகளில் இருந்து நம்ம யோசிச்சாகணும். அதோட மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு கிரக சூழ்நிலைகள் இருக்கிறதுனால புதுசாக பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம். மேலும் குடும்பத்தில் மட்டும் அப்பப்போ பார்த்தீங்கன்னா வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகாமல் ஏட்டிக்கு போட்டியாக செஞ்சுட்டு சண்டை போடுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ முன்னாடியே நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து நீங்கள் நடந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதன் மூலமாக நிறைய பாதிப்புகளை வந்து உங்களால் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அதே போல தான் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியமும். மேசராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துலலாம் ரொம்ப கவனமாக இருங்க. சின்னதாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. பிள்ளைங்களுடைய பிடிவாதம் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களுடைய பிள்ளைகள் வந்து கேட்க போகிறது கிடையாது. அதன் மூலமாகவே நீங்கள் நிறைய கஷ்டங்களை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ தந்தையோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே நம்ம பார்த்தோம், தந்தை வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நேரத்தில் தந்தைக்கும் வந்து கருத்து வேறுபாடானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்களுடைய உறவுகளை நம்ம நம்பாமல் இருக்கும் பொழுதோ, பேசாமல் இருக்கும் பொழுதோ, அவங்க மேலே குறைகளை சொல்லும் பொழுதோ கண்டிப்பாக அதை வந்து அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்குள்ள வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாம். அதனால் எப்போதுமே அவரோட பேசுகிறீங்க அப்படின்னா பொறுமையாக வந்து பேசுங்க. சகோதர வகைகள்லேயும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் சகோதரர்களோட நீங்கள் ஏட்டிக்கு போட்டியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுக்கு அந்த வகையில் எல்லாமே வந்து சிறப்பாக முடியும். எதிரிகளால் இடையூறுகள் வந்து ஏற்பட்டாலுமே கூட கண்டிப்பாக அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. பழைய கடன்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் நீங்கள் திருப்பி கொடுத்துடுவீங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கொடுத்த கடனை நீங்கள் திரும்ப கேட்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுவும் வந்து கிடைக்கும். அதே போல் உத்தியோக ரீதியாகவும் உத்தியோகத்தில் வேலை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் இருந்தாகணும். கூடுமான வரைக்குமே உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. மற்றவங்களுடைய விஷயங்களை வந்து எந்த விதமான தலையீடும் வந்து செய்துக்காதீங்க.
உயர் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் சலுகைகளையும் வந்து அடைய முடியும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நல்ல விறுவிறுப்பாக நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் போட்டிகளால் எந்த விதமான நெருக்கடிகளால் நீங்கள் சூழப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் இப்போ வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சக வியாபாரிகள் கூட உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளை வந்து கொடுக்கத்தான் செய்வாங்க. ஸோ இதனால் ஒரு சில நேரங்களில் உங்களுடைய மனசுக்கு வந்து சோர்வானது இருக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை வருதே அப்படின்ற மாதிரி கவலைகள் இருக்கும். உடல் அசதிகள்லாம் ஏற்படும். ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் மீறி முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மேசராசியுடைய பெண்களுக்கு குடும்பத்தில் எல்லாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நேரம். அனுசரித்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பாதி வரைக்கும் கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு, உற்சாகம் இதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்புகளை மட்டும் கவனமாக எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா போதும், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல மாற்றங்கள் நடக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களானது மேசராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.